வெல்கம் டுடேஸ் ப்ராவ்ஸ் இன்றைய பொன்மொழிகள் எ சிங்கிள் ட்ரீ டஸ் நாட் மேக் ஆன் ஆர்ச்சர்ட் தனிமரம் தோப்பாகாது ஃபேஸ் இஸ் த இண்டெக்ஸ் ஆஃப் த மைண்ட் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் டோன்ட் ஸ்டெப் இன் த ரிவர் வித்தவுட் நோயிங் இட்ஸ் டெப்த் ஆழம் பார்க்காமல் காலை விடாதே ஈவன் எலிஃபன்ஸ் டு ஸ்லிப் யானைக்கும் அடிசருக்கும் ஒன்லி வென் இன் த சன் டூ யூ மிஸ் த ஷேடோ நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும் ஹீவன் ஆங்கர் ஓண்ட் மேக் டைகர் ஈட் கிராஸ் புலி பசித்தாலும் புல்லை தின்னாது த ஃப்ராக் த டாக்ஸ் இஸ் சூன் டெட் தவளை தன் வாயால் கெடும் ஆல் த கிளிட்டர்ஸ் இஸ் நாட் கோல்ட் மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல தெர் இஸ் நோ டவுன்வோர்ட் ஜேர்னி ஃபார் தோஸ் ஊ கீப் ட்ரையிங் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்